இந்த வச்சுதான் பறக்கும். ஏப்பா?
நானும் உன்னை பிடிக்கிட்டேன். எனக்கு என்ன பாராட்டுங்க. நான் உன்னை பிடிக்கிட்டேன்.
பாராட்டு பாராட்டு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நான் ரெண்டாவது பிடிக்கிட்டேன். திருப்பி என்ன பாராட்டுங்க. மூணாவது பிடிக்கிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
நாலாவது பிடிக்கிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படின்னா அண்ணன் எடுத்து அப்பா பிடிச்சாரு.
அஞ்சாவது பிடிக்கிட்டேன்.
ம்.
இங்கே பாருங்க தலைய கொண்டு இந்த பக்கமே போயிட்டு
ம்.
பிடிக்கிட்டேன் பிடிக்கிட்டேன். சின்ன சின்னதாக இருக்குது, ஈஸியாக பிடுங்கலாமாப்பா?
கொடுக்க முடியுமே. ரத்தெல்லாம் கையில் இருக்குது
ஆ கொண்டு விடு.
பாருங்க.
தலையை உள்ளே போடுற.
சரி
இவ்வளோதானா?
பாருங்க, சும்மா
ம்.
ம்.
பாருங்க வாய.
உள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்று. கோழி டீக்கணும்ல கண்ணு. குழம்பு இதிலே வச்சிருக்கண்ணு, அடுப்புலையே. எந்த அடுப்புலையே வச்சிட்றா, உள்ளே போட்டுறா, எடுத்துக்கலாம்.
ம். எப்படி எடுத்துட்டிங்களா?
போட்டுரு.
ம்.
முடியெல்லாம் எடுத்து அந்த சாக்குள்ளே போடுங்க.
என்ன எனக்கு லெக் பீஸு உனக்கு லெக் பீஸுன்ட்டு இருந்தீங்க?
என்ன சாப்பிட்டுக்கணும்? என்ன சாப்பிடுவீங்களா?
ஆமா, எனக்கு ஒரு லெக் பீஸ், கல்கிக்கு ஒரு லெக் பீஸ்.
ம். ம். அப்புறம் எங்களுக்கெல்லாம்?
மா எனக்கு லெக் பீஸ், மா எனக்கு லெக் பீஸ் வேணாம்மா, இன்னொரு லெக்
நீங்க தான் சிக்கனே வேணாம், இதெல்லாம் பாவம் நீங்கல்ல, ஆனா எனக்கு
நவரு நவரு.
பீஸ் உங்களுக்குமா.
கல்கி தான்.
ம்.
அடி பாவி,
நான் சும்மா சொன்னேனே,
இன்னும் பாதி முடி பிடுங்காமையே இருக்குது.
அது வந்து புடுங்க
அது அம்மா தான்.
பிடுங்கிறதெல்லாம் உள்ளே போட்டுரு.
முடியலையா, அதனால சுடு தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை எடுத்து சாக்கப்பை மேலே வச்சு இப்படி பிடிச்சி இழுத்தாலே சீக்கிரம் சீக்கிரமாக வந்துடும்.
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இந்த சேவலாக இருக்காதீங்க இருக்காங்க.
ம்.
ஐயோ, உனக்கும் லெக் பீஸ் இல்லை பொடி.
எனக்கு லெக் பீஸ் வேணாம், பிரியாணியும் வேணாம்.
ஐயோ அம்மா, நிஜமால மாடி நம்பிட்டேன். போ போ, பார்த்துக்கலாம். என்னதான் அப்படி பார்க்கறேன். அப்பா, உங்க பொண்ணு லெக் பீஸ் வேணான்ட்டு இருக்குது.
ஆ
நம்ம என்ன பண்ணுறது, நம்மளும் பார்க்கலான்னு. நல்லா சுட சுட இருக்கு. இப்போ பிடுங்கலாமா?
ஆ
சுட சுட பிரியாணி.
வாடா, இல்லைன்னா பிடிச்சிக்கடா. ம், கையிலையாவது போடுறா.
தலையில ஏதோ இருக்கு. தலையில டூ பாத்துருமே.
பூச்சி குப்பையே என்னமோ இருக்குது.
என்ன இது?
எங்கே தியா வெறும் ஆக்ஷன் மட்டும் தான் காமிப்பாளாட்டிருக்கு.
யார் சொன்னா புடுங்கிட்டுன்னு?
ம்.
அம்மா இவ்வளோ நேரம் கதவை சாத்திட்டு போனீங்கல்ல, நான் இப்போ கதவை தொடுத்து உள்ளே போனேன்னா கை கழுவுறக்கு உள்ளார ஒரு அணில் ஓடிடுச்சு.
ம். ம். ம்.
ரத்தம் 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 வருதே,
ஓடிடுச்சா?
உள்ளார இருந்து.
ரத்தம்.
அணிலா எலியா?
எலி இப்போ காலைல.
வந்து ஹாய் காட்டு போகுதுப்பா எம்பி.
ஆமாப்பா, குடு குடுன்னு ஏதோ ஆப்பிள் மாதிரி சாப்பிட்டு போயிட்டு இருக்குப்பா.
ஆப்பிளில் தக்காளியே இருக்கும்.
அம்மா குட்டியா இருந்துச்சுமா.
ம்,
அதாண்டி தக்காளி.
அதுதான் தக்காளி. நம்ம வீட்டில் ஏது ஆப்பிள் தக்காளி?
அங்கே ஏன்டா விட்ற?
கனவுல வந்துச்சுமா.
எங்கதையே கை கேட்டு
நீ வேற சைடு.
மருதாணி.
மருதாணில ரத்தம் தான்.
ம்
வேணே வைக்கிது ஏப்பா.
மண்டை மேல கொண்ட.
மழையே கொஞ்சம் கொண்டு அங்க இருக்கு.
ம்.
ஆமால கொண்டு இங்கேயா இருக்கு.
டேய் கல்கி, அந்த ஜக்கு போயிடுறா. அண்ணன் அறிவு பாடுறா, கொழுந்து அப்படி வேலை செய்யுது.
கோழி வாய் கேட்டு. இது என்னது வாய்க்குள்ள?
தோல் தோல்
ஆ, அப்புறம் வேறு எதாவது இருக்குது?
இது இதா மேல,
ம், அது என்னது?
இது இதா
ஆ, என்ன ஆடுது?
மா, என் கைமா.
வரலாம். இது முடி உரிக்கலையா? முடி உரிக்கலாம்ல நீ வச்சுக்கிட்டே.
அம்மா
ஆ ஆ,
பாம்பு போட்டுச்சுமா.
பத்துச்சா?
எங்கே அமுத்துங்க, கத்துதான்னு பார்க்கலாம்.
நானும் எங்க போ, எங்க பாத்துறீங்க? ஏம்மா, எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது. எங்கப்பா? இங்க தானே.
ஏன்ப்பா செத்த கோழியை
டேய் இந்தா இப்படி கையை வச்சு கையெடுங்க.
நான் அடிக்கிறேன்.
பா பாம்பு அந்த கோழி செத்த கோழியை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க.
இன்னும் உயிரோடு இருக்குதா? இல்லை, ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குது.
சவுண்டு வரும், உள்ள காற்று இருக்குல்ல.
ஆ ஆ. சரி, அமைதியாக இருங்க. இன்னும் ஒரு வாட்டி சவுண்டு மட்டும் நல்லா கேட்கலாம். இங்கே பாவம்,
ஏய் பின்னாடி ஆயே வந்துருச்சு, கம்முட்டு.
ஐயோ,
டேய் அந்த தண்ணி கொண்டா, இருடா இருடா.
ஆயா வந்துருச்சு.
பயங்கரமாக குளிப்பாட்டுறீங்க. ஆ, சூடாக இருக்கா?
ஆ கொதிக்குது,
சூடா.
ஆமாம்.
இப்படிதான் இருக்கும். சரியா
இதுல வைங்கப்பா.
ஆ, ஆவி பறக்குது.
ஓகேவா?
அண்ணா, இது எறும்பு மட்டும் போக மாட்டேருமா?
இனிமே வருது,
குமாரி.
அப்பா எறும்பு வந்துருச்சுண்ணா.
வருதா?
சூப்பரா வருது.
அப்பா எறும்பு வந்துருச்சுண்ணா.
ஆ.
அடி கொக்கா பக்கா.
தண்ணி பார்த்தா அப்படியே காஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. எப்படி எரியுது பாருங்க அடுப்பு.
அம்மா மேகமுத்தத்தை பாத்தீங்களாம்மா?
ஏன்ப்பா மேகமூட்டத்துக்கு என்ன?
அம்மா மேல பாருங்கம்மா.
ம், மழை வர மாதிரியே அப்படியே இருக்கு.
அம்மா இந்த மேகத்தை பாத்தீங்களா?
ம்
அம்மா இந்த மலையை காட்டுங்கம்மா. மலை பெருசு.
ம், லைட்டாக வெயில்.
சாக்கியே தண்ணி ஆகி போச்சு.
ஆமா, அளவு தண்ணி எப்ப முடியல.
டேய் ஒரு பக்கமாக இருந்து பிடிங்கிட்டோடா, அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக பிடுங்காதுடா.
சரிப்பா,
இன்னும் கூட ஒரு 4-5 முக்கு முக்கலாம். முக்கி கூட இது பண்ணுங்க. தண்ணி தான் சூடு இருக்குல்ல.
ஐயோ தலையை உள்ளே போட்டுரு கல்கி, உள்ளே போடுங்க, எடுத்துக்கலாம்.
உங்க கையில முடிவு போற.
தலையை க்ளீன் பண்ணுறவங்க கல்கி உடையது தான்.
அது
ஓ அப்பா.
எப்படி இப்ப எப்படி தான் எடுக்கலாம்?
எடுக்கலாம்.
ஏன் குழந்தைய பேசிட்டு இருக்கிற?
சுற்றும் கல்கி.
ஆ எட்டுவாங்க எட்டுவாங்க.
கழுத்துல குடி வச்சுக்கலாம்.
ஒரு கத்தியை சின்னதாக அந்த பிளேடு கத்தி எடுத்துக்கோ.
அடுப்பு எரியுதான்.
எரியுது எரியுது.
இப்போ சுரண்டுறதுக்கா
ம்
சொல்லுதாப்பா.
ஆ
இங்கே பாருங்க, எல்லாரும் பார்க்க வந்திருக்கிறாங்க. ஆ
கறியெல்லாம் வராது.
இது யார் இவங்களோட அப்பாவா அவரு?
அப்புறம் இங்கேருந்து அதே சேம் பேட் அங்கே இருக்குது.
ம்
இது எல்லாமே ஒன்னே தானேப்பா. சேவலு குட்டியா பேரோட
அதுதான் தெரில, பார்க்கலாம்.
நடக்கிறத செய்ய நடக்குது.
புஷ்பாராஜ். புஷ்பா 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 புஷ்பா.
செமையடியுது.
ம்
என்ன கல்கி? ஆ என்னது இது?
கோழிமா
கோழியா?
இந்தா போடு.
அது உங்க ஊர்ல பணியாரம் சுடுற கம்பி அடி காணாம போச்சா?
அது காணாம போச்சு.
ஆ விட்ருக்கடா.
இப்போ என்ன கத்தி போட்டு சொரணுமா?
ஆ இந்த மேலே முடி இதெல்லாம் இருக்கு இல்லையா,
சொரணுன்னா ம் ம்
இப்ப நான் இருக்கிறேனே அது.
ஏ நில கடைக்குட்டி அதெல்லாம் ஒன்றும்
பிடுங்க முடியாமல் விட்ருப்போம்.
பண்ணிட்டு
என்ன ஆச்சரியம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லெக் பீஸ் அறுத்தாச்சு. இதுல பாதி அறுத்து அந்த இடத்துல இருக்கு, இன்னும் இதாக இருக்குல்ல.
அதுதான் லெக் பீஸு.
அதுவும் இது ரெண்டுமே லெக் பீஸ் தான்மா.
இலையில இருக்கிறது தான் லெக் பீஸு.
பா இதுவும் லெக் பீஸ் தானேப்பா? ஆ
இது பார்த்தீங்கன்னா ஆட்டு தொடை மாதிரி இருக்குது, ஆனால் இது கோழி தொடை,
ம் ம்
பெருவிடை கோழி.
பெருவடை கோழியா?
ம்
எத்தனை கிலோ வரும் அது?
நாலு நாலு நாலு
4 கிலோ வருங்க.
4 கிலோ வருமா? இப்போ அந்த ஒரு லெக் பீஸ் எவ்வளோ வரும்? எத்தனை கிலோ வரும்?
இதுங்களா?
ம்
இது ஒரு 300 கிராம் 400 கிராம் வருங்க.
ம் அது இது அதை விட பெருசா?
இதுங்களா?
ம்
இது 3/4 கிலோ பக்கம் வருங்க.
3/4 கிலோ வருமா?
கிலோ.
ஆ
ஆ
ஆடி பல்லு வலிக்காம ஏன் பாயாசம் குடிக்கிறா?
அவன்லாம் பல்லு விளக்கிட்டான்.
அவன் பல்லு வளைக்கிட்டாண்டி.
அவன் காலையிலே விளக்கிட்டான்டா எழுந்தோடனே.
ம்
என்னப்பா போய் சொல்றா?
பல்லு வளர்க்கணும் சொல்றா, பல்லு வளர்க்கிட்டேன்னு சொல்றா.
ஆ விளக்கிட்டான். விளக்கி ஊட்டி வரைக்கும் ரெண்டு சாப்பிட்டோம். மணி 10 மணி ஆக போகுது, இன்னும் கறி வெட்டிகிட்டே இருக்கிறாங்கங்க.
என்னம்மா மணி 10ஆ?
ம்.
முடிச்சாப்பா?
ஆ லெக் பீஸ் வேணுமா?
என்னடா?
லெக் பீஸாப்பா?
ஆ
எனக்கெல்லாம் ஒரு பீஸும் வேணாம்பா.
எனக்கு ஒரு பீஸ் வேணும்ப்பா. எனக்கும் கறிக்கும். சரி, எனக்கும் அம்மாவுக்கும். மா, நீங்கள்
ம்.
சாப்பிட மாட்டேன்னா எதுக்குடா அப்புறம் இவ்வளோ கோழியே?
சாப்பிடுவீங்களா?
ஆ
அதெல்லாம் சாப்பிடுவோம், சும்மா இப்படி தான். இலையில போட்டு அப்புறம் வறுத்து வச்சதுக்கப்புறம் தான் வாசமே அப்புறம் சாப்பிட வச்சிரும். இப்போ யாருக்குமே சாப்பிட தோணாது. அது சமைச்சு இலையில போடும் போதே சாப்பிட தோணும். ஆமாம் தானே? ஆமாம் ஆமாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு லெக் பீஸ் தான் இருக்குது. காலையில் 5 மணிக்கு ஆரம்பிச்சது, இன்னும் 10 மணி ஆயிடுச்சு. இன்னும் எதுவும் முடியல. எனக்கு வர வயிறில் பசிக்குது. விட்டா பச்சைக்கறி கூட சாப்பிட்ருவேன். அடுத்து வந்து சமையல் பண்ணுறது ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.
இந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லா.